இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நாள். இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மாத்திரை கலந்து இப்போ சிரிஞ்சில் போட போகிறோம். பாரு, பால் வேண்டாம் பாருங்க, அதை பாலில் கலந்து சிரிஞ்சில் கலந்து இப்போ அதை பாலில் போட்டு மருந்து போட போகிறோம். இப்போ பாருங்க, பாலில் கலந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு சிரிஞ்சில் ஈர்த்து இந்த மாத்திரை போட்டு விட போகிறோம். பாருங்கள் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ம், இப்போ மருந்து பால் குடிக்குது பாருங்கள், மா மாத்திரை போட்ட பால் இன்னும் குடிக்கல. அதுக்கு வந்து இப்போ சிரிஞ்சில் போட போகிறோம். இப்போ பாருங்க, சிரிஞ்சில் வச்சு இப்போ மாத்திரை போடுறோம் பாருங்க. அதை குடிக்கல, மாத்திரை பால் குடிக்கல. அதனால் நான் அவனுக்கு காயம் நல்லா ஆகணும். அதனால் அவனுக்கு வந்து சிரிஞ்சில் வச்சு மருந்து. இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நாள் பாருங்கள். இந்த மருந்து போட்டு சிரிஞ்சில் பால் போட்டு கொடுத்தேன், பால் குடித்தாங்க. வேறு விளாட்றாங்க பாருங்க. இன்றைக்கி ஒன்பதாவது நாள். சாப்பாடு சாப்பாடு தயிர் சாதம். இப்போ தயிர் சாதம் சாப்பிட போகிறாங்க. இன்றைக்கி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு. ம், பா தயிர் சாதம் சாப்பிடு. பா பா வா வா ஓடு ஓடு. ம், தயிர் சாதம் சாப்பிடு. பா பாருங்க, பால், தயிர் சாதம், தண்ணி எல்லாம் இருக்குது பாருங்கள் அவங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பா பா பா.